ஆடி மாதம் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான மாதம். அதே சமயத்தில் வேலையும் பன்மடங்காக வச்சிடும். பயங்கரமாக காற்றடிக்குமா, காலையிலையும் சாயந்தரமும் வீடு கூட்டாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா ஊரில் உள்ள குப்பையெல்லாம் நம்ம வீட்டு முன்னாடி தான் வந்து இருக்கும். அது வீட்டுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர தூசி மண்ணாக தான் இருக்கும். ஸோ அதனால் காலையில் மாலையில் ஒரு வாட்டி கூட்டிடுவேன். அம்மாக்களுக்குள்ள ஒரு பெரிய கனவு எனக்கு இருந்துச்சுங்க, நைட்டு சீக்கிரமாக தூங்கி காலையில் வெளிலலாம் எழுந்திரிக்கணும்னு. ஆனால் அது கனவாகவே போயிடுச்சு. ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சனால பாப்பா எல்லாம் என் கூடவே எழுந்திரிச்சிட்டாங்க. அதனால் கடகடன்னு பாப்பாவுக்கு ப்ரஷ் பண்ணி விட்டு எனக்கு கொஞ்சம் லெமன் வாட்டர், பாப்பாவுக்கு குட்டியாக நாட்டுக்கோழியில் ஆம்லேட்டும் போட்டு கொடுத்துட்டேன். அவளுக்கு கொஞ்சம் கோல்டு இருக்கனால நல்லா வந்து தூக்கலாக பெப்பர் போட்டு கொடுக்கும்போது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். என்னைக்கு லேட்டாக எழுந்திரிக்கிறோமோ அன்னைக்குன்னு பார்த்தா இவங்க எல்லாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நமக்கு ஒரு டெஸ்ட் கொடுத்துருவாங்க. மேரத்தானில் வர மாதிரி கட கடன்னு இன்றைக்கி வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். மூளையெல்லாம் கசக்கி பெரிய மெனுலாம் இல்லை, சிம்பிளாக வந்து உப்பு பருப்பு, ஒயிட் ரைஸ், கொஞ்சம் போல் முட்டைக்கோஸ் பொரியலும் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ அதுதான் சீக்கிரமாகவும் பண்ண முடியும். என்ன மாதிரி லேட்டாக ஆயிடுச்சா நீங்கள் என்ன மெனு ட்ரை பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி இருக்க அம்மாக்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வ்லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.